வணக்கம், விதை தீவில் இருந்து priya Rajnarayanan. நெய் மிளகாய் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நெய் மிளகாய் விதையே கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் அந்த விதைகள் முளைக்கிறதில்ல. ஏன்? பழமாக தான் சில இடங்கள்ல கிடைக்கிது. அந்த பழத்திலிருந்து எப்படி விதையை எடுத்து போடணும்? போட்டும் நிறையா முளைக்காமையும் போகுது. அது ஏன்? இந்த நெய் மிளகாய் எல்லா இடங்கள்லையும் வளருமா? எல்லாருமே இதை உணவில் எடுத்துக்கலாமா? அதிக காரத்தன்மை உடையது, ஏன் எடுத்துக்கக்கூடாது? இந்த நெய் மிளகாய்களை பழமாக சமையல் பண்ணலாமா, இல்லை காயாக சமைக்கிறது சிறப்பாக இருக்குமா? இந்த நெய் மிளகாயை பயன்படுத்தி மற்ற மிளகாய் மாதிரியே பொடிகள், மசால் பொடி இது மாதிரிலாம் இந்த நெய் மிளகாயில் தயார் பண்ண முடியுமா? இப்படி பல கேள்விகள் நமக்குள்ளே இருக்குங்க. அத்தனை கேள்விகளுக்குமே இந்த வீடியோவில் பதில் கிடைக்குங்க.
விதைகள் இப்போது நிறையா விதை திருவிழாக்கள், விவசாய நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி இடங்கள்ல இப்படி விதைகளாகவும் உங்களுக்கு வந்துட்டு கிடச்சிருது. நெய் மிளகாய் விதைகள் அந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கிது. அது தவிர சில இடங்கள்ல இப்படி பழமாகவே விற்பனை பண்ணுறாங்க விதைகளில். இப்போ இந்த விதையாக கிடைக்கும் போது உங்களுக்கு கஷ்டம் இல்லை, நீங்கள் வந்துட்டு இதை நட்டுறலாம். எப்போவும் மாதிரி தக்காளி, கத்திரி மிளகாய் நாற்று விடுற மாதிரி இந்த விதைகளை நீங்கள் நாற்று விட்டு போயிடலாம். பழமாக கிடைக்கும் பொழுது நிறைய பேர் விதைகளை சரியாக எடுக்காமல் போடுறதுனாலையும் முளைக்காமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்போ இப்படி பழமாக கிடச்சதுன்னா இதை எப்படி விதை எடுக்கலாம், இதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாங்க. இப்படி பழமாக நமக்கு விதைகளுக்கு கிடச்சது அப்படின்னா இந்த பழத்தை அப்படியே காய விட்டு எடுக்கிறது, மற்ற வத்தல் மாதிரி காய விட்டு எடுக்கிறதெல்லாம் இதில் வந்துட்டு பண்ண முடியாதுங்க. ஏன்னா இதில் சதைப்பற்று ஜாஸ்தி இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், இதனுடைய சதைகள் அதிகமாக இருக்கும். இப்படி இருக்கிறதுல நம்ம வெறும் விதையை மட்டும் பயன்படுத்த போகிறோமா, இல்லை இந்த தொலியும் சேர்த்து பயன்படுத்த போகிறோமா, இப்படி பல விதமானது இருக்குதுங்க. ஒவ்வொன்றுக்கு ஏற்ற மாதிரி நம்ம விதையெடுக்கிற முறை மாறுபடும். இதில் பல விதமாக விதைகளை எடுக்கலாங்க. ஒன்று காய வச்சு எடுக்கலாம். இதில் வத்தலாக காய வச்சு நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா பூஞ்சானம் பிடிச்சிடும் இதுக்குள்ளே. ஸோ இதில் மற்ற மிளகா மாதிரியே வத்தலாக காய விட்டு இதில் விதை எடுக்க முடியாது. அப்போது அடுத்து எப்படி எடுக்கலாம்னா, ஒன்று இது மாதிரி பிச்சு விடணும். இப்படி பிச்சு விட்டுட்டு இப்படி காய போட்டு இந்த விதையை வந்துட்டு நம்ம எடுக்கலாம். அப்போ இந்த பூஞ்சானம் வந்துட்டு இருக்காது. இப்படியே பிச்சு போட்டே காய போட்டுக்கலாம், இப்படியும் எடுக்கலாம் விதையை. ஆனால் இந்த இதில் நம்ம தோலையும் பயன்படுத்தணும்னு நினச்சோம்னா வேறு மாதிரி நம்ம விதைகளை வந்துட்டு எடுக்கணுங்க. இப்போது விதைக்காக ஒரே ஒரு மிளகா தான் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிச்சு விட்டு அப்படியே காய போட்டேன். காய வச்சுட்டு ட்ரை ப்ராசஸில் அப்படியே விதை எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு உங்களுக்கு பாருங்கள்.
நல்லா இப்போ காஞ்சிருக்குது. ஸோ இப்படி எடுத்தும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இது காய வச்சு எடுக்கிறது. பிச்சு போட்டு தான் காய வைக்கணுங்க. பிக்காமல் காய வச்சிங்கன்னா ஃபுல்லாக பூஞ்சானம் பிடிச்சிருங்க. இது பாருங்கள், இது வந்து பிக்காமையே காய வச்சது தான். உள்ளே பாருங்க எவ்வளோ இந்த பூஞ்சானம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்க, இது வந்து பிக்காமல் தான் காய வச்சது. இந்த அளவுக்கு பூஞ்சானம் பிடிச்சிருக்குது. அப்போது இப்படிப்பட்ட விதைகளை அப்படியே சும்மா எடுத்து போட்டு திரும்பவும் காய வச்சு முளைக்க வைக்கும் பொழுது நோய் தாக்குதல்கள் அதிகமாக வரும். அப்போ விதையும் முக்கியம். ஒரு செடி நோய் தாக்குதலோடு இல்லாமல் நல்லா வரணுங்கும் பொழுது விதையிலையும் நம்ம கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த வித்துக்களே தரமாக இல்லாதப்போ அந்த செடியும் ஒரு தரமாக வளராதுங்க. இப்போ இது மாதிரி நிறைய பழங்கள் இப்போ நாமளே உற்பத்தி பண்ணியிருக்கலாம். நம்ம செடிகள்லேருந்து இப்படி நிறைய பழங்கள் எடுக்கிறோம். இந்த பழங்கள் எடுக்கும்போது இதில் இருந்து நம்ம விதைகளை எடுக்கணும். ஆனால் இந்த தோலெல்லாம் வீண் பண்ணக்கூடாது, இந்த தோலையும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சமையலுக்கு எப்படிலாம் அதை செய்யலான்னா இப்படி பிச்சுக்கணுங்க. இந்த பிச்சுட்டு இந்த தொலிகளை மட்டும் தனியாக இப்படி எடுத்துடணும். செடியிலேருந்து பறித்த உடனே முழுசும் இப்படி பழமாக இருக்கணும். ஒரு 2 நாள் வேணால் நீங்கள் விட்டுடலாம். பறித்ததுக்கப்புறமா விட்டுட்டு இது மாதிரி பிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்படி தனித்தனியாக நம்ம பிச்சு எடுத்துருக்கிறேன். இந்த தொலிகளை எல்லாம் தனியாக எடுத்துட்டு இந்த விதைகளை இப்படி தனியாக எடுத்துருக்குங்க. பாருங்கள், இப்படி விதையை தனியாகவும் தொலிகளை தனியாகவும் எடுத்துடணும். இப்படி தொலிகளை தனியாக எடுத்துட்டு இதை காய வச்சிடணும். இதை வெயிலில் வந்து காய வைக்கணும். இந்த தொலிகளை வந்து வெயிலில் காய வச்சுட்டா வர வத்தல் போட்டு நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அது மாதிரி இதை நம்ம பயன்படுத்தலாம். இப்போது இது மாதிரி விதைகளை நம்ம இப்படி எடுத்துடுறோம். இப்படி எடுத்துட்டு மறுபடியும் இதில் வந்து அந்த ஈரப்பதங்கள் இருக்கும். இதை அப்படியே வெயிலில் காய வைக்கிறத விட ஒன்று இப்படியே நிழல் காட்டமாகவே ஒரு 10 நாளைக்கு வந்து காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு அப்படியே நடுறதுக்கு போய்க்கலாம். ஏன்னா அதிக நாள் இது வந்து வச்சிருக்க முடியாதுங்க. நாள் ஆக ஆக முளைப்பு திறன் வந்து இதுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பழம் எடுத்ததுல இருந்து ஒரு மாதத்துக்குள்ளே இந்த விதைகளை வந்து நீங்கள் பயன்படுத்துறது நல்லதுங்க. அப்போ தான் முளைப்பு திறனோடு இருக்கும். பொதுவாகவே மிளகாய் பொறுத்த வரைக்கும் அதிகமான காரத்தன்மை இருக்கக்கூடிய மிளகாய் ரகங்களை சீக்கிரமாகவே நட்டுடணும். மாத கணக்கில் வச்சுருக்க முடியாது. நம்ம என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சு ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு பாதுகாத்தாலுமே குறிப்பிட்ட நாள் தான். ஒரு அதிகபட்சம் போனீங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சோன்னா 3 to 4 மாதம் தான். அதுக்கு மேலெல்லாம் இது முளைப்பு திறனே இருக்காது. அதுவும் விதை எடுத்துட்டு காய போட்டு உடனே எடுத்து உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிடணும், ஈரப்பதம் இல்லாமல். அப்படி வச்சா மட்டும்தான் அவ்வளோ நாளைக்கு வைக்க முடியும். அதுக்கு மேலே என்னதான் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சாலுமே முளைக்கவே முளைக்காதுங்க. இன்றைக்கி எல்லாருமே நெய் மிளகாய் பயன்பாடை வந்து எல்லாரும் விரும்பி போகிறாங்க. நெய் மிளகாயா அப்படின்னு எல்லாருமே வளர்க்கவும் ஆசைப்படுறாங்க, அதை பயன்படுத்தவும் பிரியப்படுறாங்க. நெய் மிளகாய் பொறுத்த வரைக்கும் யார் பயன்படுத்தணும்?
யாரும் பயன்படுத்தக்கூடாது, ரொம்ப அளவாக தான் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகாய் அதிகமான காரத்தன்மை உடையது. இதில் கம்மியான காரத்தன்மை உடையதும் சிலதெல்லாம் இருக்குது. அது அவ்வளோவா டேஸ்ட் அந்த அளவுக்கு கொடுக்கறதில்ல. ஸோ இந்த அதிக காரத்தன்மை இருக்கிறது நல்ல மணமாகவும் இருக்குது. இப்போ இதை யாருக்காக இது பண்ணப்பட்டதுன்னா, மலையில் வாழ்கிறவங்க, அந்த குளிரில் இருக்கிறவங்களுக்கு அதிக காரத்தன்மை உடைய மிளகாய்களை வந்து பயன்படுத்தலாங்க. நம்மளை மாதிரி கொஞ்சம் வெயிலாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வாழ்கிற, நம்ம அதிகமான வெயில் இருக்கிற இடங்கள்ல வாழ்கிறவங்க இதை பயன்படுத்துகிறத முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கணும். அப்படியே பயன்படுத்தணும்னு விருப்பப்படுறவங்க ரொம்ப அளவாக தாங்க பயன்படுத்தணும். இது இந்த மாதிரி பழமாகவும் பயன்படுத்தலாம். இப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த தொலிகளை இப்படி எடுத்துட்டு அப்படியே வத்தல், இப்போ நீங்கள் குழம்பெல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த குழம்புக்கு பதிலாக இப்போ நிறைய பேர் காளான் குழம்பு, அந்த பன்னீர் கிரேவி அது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி காஞ்ச பழமாக இருக்கக்கூடிய இதவே ஒரு மிளகாயை கூட போட்டு அரைச்சி மசாலோட அப்படியே அரைச்சி ஊற்றிக்கலாங்க. வேறு காரமே சேர்க்க தேவையில்லை. இது ஒன்று போட்டாலே போதும். ஒரு 4 பேர் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தயார் பண்ணுறீங்க குழம்புனா அது இதுவே போதுமானது. அந்த அந்த வாசனை வந்து நல்லா இருக்கும், நெய் மணம் நல்லாயிருக்கும். பழமாக இருக்கும்போது இப்படி பிச்சு வாசனை நுகரும் பொழுது நல்ல வாசனை இருக்கும். காயாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். பச்சை காய்கள் கிடைச்சாலுமே அந்த காயையுமே பயன்படுத்துறது உண்டு. இதெல்லாம் மலை பிரதேசங்களில் குளிரில் வாழ்கிறவங்கள் இப்படிலாம் பயன்படுத்தலாம். நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க ரொம்ப அளவாக பயன்படுத்தணும். அடிக்கடி அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. பைல்ஸ் போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வருங்க. அதிக காரங்கள் நம்ம உடம்புக்குள்ளே சேர்த்தா என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைகள் இந்த நெய் மிளகாயை பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு வந்துட்டு வருங்க. குடல் அல்சரு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால தான் இதை அளவோடு நம்ம வந்து பயன்படுத்தணும். இந்த மிளகாயை தாளிப்பில் அது மாதிரிலாம் உள்ளே போட்டோம்னாலே, சும்மா துணூடு போட்டோம்னாலே போதும், அந்த வாசனை இருக்கும். சாம்பார்ல எல்லாம் தாளித்து போடுறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப கம்மியாக தான் நம்ம பயன்படுத்திக்கணும். டெய்லியும் சிலர் வந்து வளர்த்துருக்குறோம், நிறைய எனக்கு கிடைக்கிது அப்படிங்கிறனால முழுக்க முழுக்க இதை மட்டுமே பயன்படுத்திகிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பயன்படுத்தாதீங்க. ஒரு முக்கியமான ஒரு சில ரெசிபீஸ்க்கு மட்டுமே நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. இந்த மாதிரி மசாலா போட்டு கொஞ்சம் நெய் வாசனை, பட்டர் ஃப்ளேவர் அதில் இருந்தால் நல்லா இருக்கும்னு விருப்பப்படுறவங்க அந்த மாதிரி இதுக்கு மட்டும் கம்மியாக பயன்படுத்துறது சிறப்பு. பொடியாக எப்படி தயார் பண்ணலாங்கிறது சொல்கிறேன். வெறும் நெய் மிளகாயை மட்டும் வைத்து பொடி தயார் செய்யக்கூடாதுங்க. இப்போது இந்த விதை இருக்கு இல்லைங்களா, இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணுறது, இல்லை எப்படி அடுத்து முளைப்புக்காக ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரே ஒரு மிளகா தான் கிடச்சா அப்படி காம்போட கூட இப்படி பிச்சு வச்சுக்கோங்க. கையில் தொட்டிங்கன்னா பயங்கரமாக எரிச்சல் ஜாஸ்தி இருக்குங்க. இப்போ நான் கையில் தான் நான் எல்லாம் எடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவு க்ளவுஸ் பயன்படுத்திக்கோங்க. நிறையா எடுக்கும் பொழுது எனக்கு பழகிடுச்சு, அது இப்படியே பழகுறேன். இங்கே லைட்டாக சின்ன காயமோ இந்த நெகை வெட்டினதோ இருந்தாலோ அந்த காயம் இருந்தாலோ பயங்கரமாக எரியுங்க. 3 நாளைக்கு மேலே எரியும். எங்கேனாலும் வேறு பக்கம் நம்ம முகத்துலேயே எங்கேயோ தொட்டுட்டோம்னாலே ரொம்ப எரியும்.
ஸோ அப்போ கவனமாக இருக்கணும். இப்படி இந்த விதைகளை எடுத்துட்டு சாம்பல் வந்து பயன்படுத்துங்க. இதுக்கு இப்படி எடுத்த விதைகளுக்கு சாம்பல் பார்த்திங்கன்னா மூலிகை சாம்பல்கள், இந்த கோயில்கள் இங்கெல்லாம் வந்து ஹோமம் யாகம் வளர்க்குற இடத்துலலாம் நிறைய மூலிகைகள்லாம் போட்டு எரிச்சிருப்பாங்க. அந்த சாம்பல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து இந்த மிளகாய் விதைகளுக்காகன்ட்டு இல்லை, எல்லா விதைகளையுமே நீங்கள் சேமிக்கிறதுக்கு அப்படி பயன்படுத்துறது சிறப்புங்க. விதை நேர்த்தியே தேவையில்லை, விதை நேர்த்தி இல்லாமலேயே நம்ம நட்டாலும் சிறப்பாக வருங்க. அப்போது அந்த சாம்பலை இது மாதிரி சல்லடை எடுத்துக்கிட்டு அந்த சல்லடையில் போட்டு ஜலிச்சுக்கோங்க. இப்படி ஜலிச்சிட்டு இந்த இதெல்லாம் போட்டுடுங்க. இப்போது இந்த சாம்பல், ஏன்னா அந்த மணலில் இருந்ததுனால இப்படி இருக்குதுங்க. ஸோ இப்படி ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சுட்டு இந்த விதை இருக்கு இல்லைங்களா, இதை நிறைய சாம்பல் இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி போட்டுருங்க. இல்லை பாருங்க, இப்படி போட்டுட்டு இப்படி நல்லா கலந்துருங்க. இப்படி இப்படி கலந்துட்டிங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற ஈரப்பதத்தை பூரா எடுத்துடுங்க. ஃபங்கஸ் இருந்தாலுமே, உதாரணத்துக்கு இப்போ இந்த மாதிரி அப்படியே பழம் வைக்கும்போது இது இந்த மாதிரி வெள்ளை கலரில் இப்படி வந்து பிடிச்சிருக்கும். ரொம்ப கமருதுங்க மிளகாயினுடைய விதையை எடுக்கும்போது. ஸோ இது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா சாம்பலை போட்டு இதை வந்து பயன்படுத்திடலாம். இப்படி சாம்பலை போட்டு நல்லா தேய்ச்சிட்டோம்னா இது மாதிரி பிரிஞ்சு போயிடும். ஸோ இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம், அந்த ஃபங்கஸ் எல்லாத்தையுமே எடுத்துருங்க இது. ஸோ இப்படி எடுத்துடுறது சிறப்பு. இப்படி எடுத்துட்டு இந்த பாருங்கள், வெயிலில் போட்டு இப்படி காய வச்சுடுங்க. சும்மா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் போட்டிங்கனாலே போதுமானது. இளம் வெயில் தான். இந்த இளம் வெயிலில் இப்படி போட்டு காய வச்சுடுங்க. இந்த விதை ஒரு அரை மணி நேரம் வெயில் காட்டத்தில் இருந்ததுக்கப்புறம், அதாவது இளம் வெயிலுங்க, அந்த மாதிரி இருந்ததுக்கப்புறம் ஒரு வாரம் இப்படியே தான் ஆற போட்டிருந்தோம், நிழல்லையே ஆற போட்டிருந்தது. இதை திரும்பவுமே இந்த ஜல்லடையில் போட்டோம்னா இப்படி ஜலிச்சிட்டிங்கன்னா இப்போ அந்த சாம்பல் பூரா விழுந்துடும். இதில் ஒட்டியிருக்கும், சாம்பல் கொஞ்சம் ஒட்டியிருக்கும், அதுவே போதுமானது. இப்படி விதை வந்து நல்லா திரட்சியாக ரெடி ஆகிடுங்க. இது நெய் மிளகா மட்டும் இல்லை, கொடை மிளகா அந்த மாதிரி சதைப்பற்று அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா மிளகாய்களுக்கும் இது மாதிரி விதை எடுக்கிறது சிறப்பு. நல்ல முளைப்புத்திறனோடு விதைகள் இருக்குங்க. இப்படி எடுக்கிற விதைகளை இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்துக்கோங்க. இது வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாதாரண பாலித்தீன் ஜிப்லாக் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் நிறைய ரகங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக இப்படி கோடிங்கெல்லாம் போட்டு நாங்கள் வச்சுருக்கிறது. பேர் எழுதிட்டு தேதி எப்போவுமே எடுத்துருங்க. என்றைக்கு விதையை இந்த சாம்பல் போட்டு வைக்கிறீங்களோ அந்த தேதியை நீங்கள் எழுதிடுங்க.
இந்த விதைகளை இதுக்குள்ளே சேமித்து நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுக்கலாங்க. இப்படி வைக்கும்பொழுது 3 மாதம் வரைக்குமே இந்த நெய் மிளகாய் நல்லா முளைப்புத்திறனோடு இருக்குங்க. எடுக்காமல் நீங்கள் வெளியிலே வச்சுட்டீங்க அப்படின்னா முளைப்புத்திறன் வந்துட்டு குறைய ஆரம்பிச்சிடுங்க. இப்போ ஒரு வாரம் ஆகுது இல்லைங்களா, ஒரு வாரம் ஆகுது, அந்த டைமும் சேர்த்து தாங்க இந்த 3 மாதத்துக்குள்ளே வருதுங்க. அதாவது காய வைக்கிறதுக்கு ஒரு வாரம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதுவும் சேர்த்துக்கணுங்க அந்த 3 மாதம். சில மிளகாய்கள் நீங்கள் வாங்கும்போது கூட ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விதையே இல்லாமல் உள்ளே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, மிளகாய்கள் வைக்கும் பொழுது அந்த விதை வந்து செட் ஆகும் இல்லைங்களா, விதை செட் ஆகிறது அந்த டயத்தில் கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்ததுன்னா, சுண்ணாம்பு சத்து குறைபாடு இருந்ததுன்னா விதைகள் வந்து சரியாகவே உருவாகாதுங்க, நல்லா திரட்சியாகவே ஆகாது. ஆனால் காய் பார்த்தா நல்லா பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போது அந்த மாதிரி சூழலில் கண்டிப்பாக நம்ம விதைகளுக்காக விட போகிறோம் அப்படிங்கிற டயத்தில் கொஞ்சோண்டு சுண்ணாம்பு இருக்குங்க இல்லையா, சும்மா ஒரு வெத்தலை பாக்கு போடுறதுக்காக யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த அளவுக்கு சுண்ணாம்பை தண்ணியில் நல்லா கரைச்சி ஊற்றி விடணும். இல்லை கொஞ்சம் மஞ்சத்தூள், இத்தினூண்டு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளை கலந்து மேலேயும் இலை வழியாகவும் ஸ்ப்ரே பண்ணி விடுறதையும் செய்யலாங்க. அப்படி செஞ்சோம்னா அந்த கால்சியம் டெஃபிஷியன்சி இல்லாமல் விதைகள் வந்து நல்லா உருவாகும். விதைகள் சரியாக உருவாகலைன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சுண்ணாம்பு சத்து குறைபாடு தான். இப்போ அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணுங்க. பொதுவாகவே இந்த நெய் மிளகாய் வந்து ஃபர்டைலான சாயிலை தான் விரும்புங்க, நல்ல சத்துள்ள சாயிலை தான் விரும்பும். மண் இப்போது மக்கு குப்பை நிறைந்த மண்ணாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு இருக்கணும். நாற்று விடுறதுக்கு வேர் மண்ணை எடுத்துக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி. இந்த சங்குப்பூ செடியை இப்படி நான் பிடுங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பிடுங்கும்போது அந்த வேர் மண் இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்படி அந்த வேர் மண் இருக்கு இல்லையா, அந்த தொகுப்பு, வேர் மண் தொகுப்பு, இந்த மண்ணை நம்ம பயன்படுத்தினோம்னா ரொம்ப நல்லா வரும். எந்த நாற்று போடுறதுக்குமே இது வந்து ரொம்ப நல்லா வருங்க. இப்படி தேவையில்லாத யூஸ் அண்ட் த்ரோ டப்பாக்கை தான் அதில் அப்படி ஓட்டை போட்டுக்கிட்டு அதை கட் பண்ணி நாற்று போடுறதுக்காக நான் பயன்படுத்துகிறேன். இப்படியும் எல்லாருமே செய்யலாங்க. இப்போ இந்த வேர் மண் நல்லா பொது பொது பொதுன்னு இருக்குங்க. அடியில் வேறு தொழு உரமும் மண்ணு மட்டும் கலந்து, இல்லை கிச்சன் கம்போஸ்ட் இருந்தால் கிச்சன் கம்போஸ்ட்டும் வெறும் மண்ணை மட்டுமே கலந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலே மட்டும் வேர் மண் நீங்கள் போட்டிங்கனாலே போதும். இப்போ இந்த விதையை எடுத்து இப்போ இதில் 4-5 கூட நான் போட்டுக்கலாம். ஸோ இப்படி ஒரு 10 விதை வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து ஒரு 10 விதை வரைக்கும் போடலாம். போட்டுட்டு இப்படி இங்கே பாருங்கள், இது மாதிரி மண்ணை தூவி விட்டு இப்படி மூடினாலே போதும். இந்த வேர் மண்ணு தான் நான் மேலேயும் போட்டிருக்கிறேன். இப்படி போட்டு லேசாக இது பண்ண போட்டு இப்படி அமுக்கெல்லாம் கூடாதுங்க, அப்படிலாம் செய்யாதீங்க. இப்படி போட்டுட்டு தண்ணி லேசாக அப்படி தெளித்து விட்டிங்கனாலே போதும். முளைக்கிற வரைக்கும், முளைப்பு வர்ற வரைக்கும் கொஞ்சம் செமி சைட்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லா அது முளைச்சி வந்துருங்க.
இப்போது இதில் மசால் பொடியெல்லாம் தயார் பண்ணலாங்க. அதுக்கு எப்படி ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. ஒன்று விதையோடு போடுறதுனால போடலாம், இல்லை வெறும் தொலிகளை மட்டுமே இப்படி காய வச்சுக்கலாம். இப்படி எடுத்தோம் இல்லைங்களா, விதைக்காக எடுத்த தொலிகளை நம்ம வெயிலில் போட்டு காய வச்சுட்டு அப்புறமா நிழலில் போட்டுருங்க. கொஞ்சம் வெயிலில் இருந்ததெல்லாம் கொஞ்சம் சுருங்கி வரும், இந்த மாதிரி சுருங்கி வரும். இப்படி சுருங்கி வந்ததுக்கப்புறமா நல்லையே நீங்கள் நல்லா போட்டு காய வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி காஞ்சிடுங்க. இப்படி காஞ்சி கிடைக்கும். இது மாதிரி முழுசாக காய வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா வெயிலில் காஞ்சிரும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூஞ்சானம் பிடிச்சி போய் இருக்கும். ஸோ அது இருக்கக்கூடாதுன்னா இப்படி பிரித்து போட்டு காய போடுங்க. பிச்சு பிச்சு ரெண்டு ரெண்டாக பிச்சு பிச்சு போட்டு, உங்களுக்கு விதை வேண்டாம், விதையோடு சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன், எனக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்க ரெண்டு ரெண்டாக பிச்சு பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டு விதையோடையே நீங்கள் வந்துட்டு இப்படி விதையோடையே காய வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதையோட காய வச்சுருக்குது. இது மாதிரி விதையோடு நீங்கள் காய வச்சுக்கலாங்க. காய வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. இது இப்போ காய வச்சதுக்கு இது கூட காரம் கம்மியாக இருக்கக்கூடிய மிளகாய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 9 மிளகாய் வரைக்கும் எடுத்துருக்கேன் இந்த சைஸில். இது காரம் வந்து கம்மியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாய் இருந்தால் அந்த காஷ்மீர் மிளகா கூட எடுத்துக்கோங்க, அது இன்னுமே காரம் கம்மியாக இருக்கும். என்கிட்ட அது இப்போ இல்லை, அதனால் நான் இருக்கிற என்கிட்ட விளைஞ்ச மிளகாயை வேறு நாட்டு மிளகாயை வச்சுருக்கிறேன். இதையும் இந்த பாருங்கள், இந்த மாதிரி நெய் மிளகாய் கொஞ்சம், ரொம்ப எடுத்துக்க வேண்டாம், கம்மியாகவே நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இப்படி இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற மிக்சி ஜாரில் நீங்கள் போட்டுக்கலாம். கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப வந்து நெடி ரொம்ப ஏறும். இப்போ இதையும் போட்டுட்டு இந்த வத்தலையும் போட்டுக்கோங்க. ரெண்டுமே காஞ்ச போனது ட்ரைபாடு. இப்படி போட்டு நீங்கள் வந்துட்டு அரைச்சிக்கலாங்க. இப்படி அரைச்சிங்கன்னா இந்த பாருங்கள், இப்படி பொடி தயாராகிடும். ஆனால் ரொம்ப நெடி ஜாஸ்தி இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் போடாமல் இதை வந்து பண்ணாதீங்க. இப்போ இதிலிருந்து ரொம்ப கம்மியாக கொஞ்சம் நீங்கள் எடுத்து உங்களுடைய சமையலுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக இந்த உருளைக்கிழங்கு மசாலா அது மாதிரி ஏதாவது செஞ்சிங்கன்னா ரொம்ப கம்மியாக இதிலிருந்து கொஞ்சம் எடுத்து இதில் போட்டிங்கன்னா போதும், காரமும் கிடைக்கும், அந்த வாசனை வந்து நெய் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நெய் மிளகாயில் 10க்கும் மேற்பட்ட நெய் மிளகாய் ரகங்கள் இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நெய் மிளகாய் செடியை பற்றின பதிவு ஏற்கனவே நம்மளுடைய seed Island இல் போட்டிருக்கிறோம். மறுபடியும் நான் சொல்கிறது அதுதாங்க, ரொம்ப அளவாக பயன்படுத்துங்க, அதிகமாக பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கங்க. சில உடல் உபாதைகள் வராமல் தடுக்கலாம். அந்த அளவாக பயன்படுத்துறது கூட இங்கே நம்ம ஊரில் மழை காலத்தில் குளிர்காலத்தில் அந்த காலங்களில் பயன்படுத்திக்கோங்க. அப்போ பயன்படுத்தும் போது மிளகாய் கிடைக்காதுங்கும் போது சேமித்து வச்சுக்கலாம். இது மாதிரி பொடியாக தயார் பண்ணி காய வச்சு பொடியாக கலந்து வச்சுட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. இது போன்று மேலும் அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள விதைத்தீவோடு சேர்ந்திருங்கள். நன்றி.